omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு மனுஷனுக்கு வரக்கூடிய சோதனைகள் அவன் அந்த நேரத்தில் எடுக்கும் முடிவை பொறுத்து அவனுடைய வாழ்க்கை ஆரம்பமா இல்லை முடிவா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பலர் சோதனைகள் வந்தாவே பயப்படுறாங்க, தயங்குறாங்க. கடவுள் அருள் இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஏன் அந்த பயம் வந்து சேருது? சாயப்பா உங்க கூட இருக்காரு தானே, உங்களை விட்டு அவர் எங்கேயும் போகலல்ல. அப்ப எதற்காக இந்த பயம், இந்த நடுக்கம், இந்த அச்சம்? ஒரு சோதனை வருதுன்னா அது அவர் அனுமதி இல்லாம உங்க கிட்ட நெருங்க முடியாது. அப்போ அது நெருங்குதுன்னா அது உங்க வாழ்க்கைய கவிழ்க்க வரல, உங்க வாழ்க்கையில அற்புதத்தை நடத்துவதற்கான ஒரு காலம்தான் இந்த சோதனை காலம். வாழ்க்கையில பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு நம்ம பிரார்த்தனை செய்யறோம் பாருங்க, அங்கதான் பல சிக்கல்கள் வந்து நிக்குது.
அப்ப மனசுல தைரியம், இதை என்னால கடக்க முடியும் அப்படின்ற மனப்பக்குவம், இது இருக்கிறவங்க சோதனைகளை தாண்டி சாதனை படைக்கிறாங்க. இது இல்லாதவங்க சோதனையோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. என்னைக்குமே நல்ல விஷயங்கள் பேசுறவங்க கூட தான் நாம இருக்கணும். எதிர்மறை எண்ணங்கள் பேசுறவங்க கிட்ட நாம இருந்தோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் இங்க நிறைய, ஆனா அதை தேடி தான் பார்க்கணும். உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தி உங்களை வழி நடத்துதுன்னு 100% நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த சோதனை ஒரு சாதனையா மாற்றப்படும். இல்ல பெயரளவுக்கு சக்தி இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு சோதனை சாதனையாகாது, சோதனை சோதனையா தான் வந்து நிற்குன்றத புரிஞ்சுக்கோங்க. அப்ப நம்ம இத்தனை நாள் எப்படியோ இருந்துட்டு போறோம். ஆனா இன்னைக்கு வாக்கு தத்துவம், சோதனையை சாதனையாக நான் மாற்றுவேன், சோதனையை சாதனையாக நான் மாற்றுவேன். ரொம்ப நல்லா இருக்குல்ல இந்த வார்த்தை, எவ்வளோ அற்புதமான வார்த்தை இல்லை? பல பேரு அந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்கன்றத நாம கைத்தட்டி பாராட்டியிருக்கோம். ஆனா நாம ஏன் அந்த சோதனையை பார்த்து பயப்படுறோம்? அந்த சோதனையை கடக்க ஏன் அவ்வளவு பயம்? அப்ப நம்மளோட லைஃப்ல நிறைய விஷயங்கள் நாம பல பயத்தினால விட்டவை அத்தனையும் நமக்கு தோல்வியை கொடுத்துச்சு இப்போ வரைக்கும். இனி விடமாட்டேன்னு சொல்லி விடாப்புடியா இருந்தீங்கன்னா அத்தனை சோதனையையும் நாம எதிர்கொள்ளுவோம். எதிர்கொள்ளும் போது உங்க மனசுல ஒரு தைரியம் பிறக்கும். புதுசா ஒரு பிறந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ள வந்து சேரும். என்னைக்குமே சாதிக்கிறவங்க அதிகமா பேச மாட்டாங்க, அதிகமா ஃபீல் பண்ணவும் மாட்டாங்க, அதிகமா கவலைப்பட்டு ஒரு இடத்துல உக்காரவும் மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, புதுசா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது உடனே வெற்றியை கொடுத்துடாது, அது தோல்வியை கொடுக்கும். தோல்விக்கு பின்னாடி பல அவமானத்தையும் அது கொடுக்கும். ஆனா எத்தனையோ பேரு அந்த முயற்சி செய்யும் போது தோல்வி அடையிறதால மறுபடியும் தோல்வி அடைய விருப்பம் இல்லைன்னு சொல்லி வாழ்க்கையில எதையுமே செய்யாமல், அப்படியே அமைதியா இருக்காங்க. அந்த அமைதி ஆனந்தத்துல முடியல, அந்த அமைதி சோகத்துல முடியுது. நல்லா சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க. அமைதி ஆனந்தத்துல முடியணும், அமைதி ஆனந்தத்துல முடியணும், அமைதி வெற்றியில முடியணும். இது ரெண்டு விஷயம் நடந்தாதான் அந்த அமைதி சோகத்துல முடியாது. அமைதி ஆனந்தத்திலையும் அந்த அமைதி வெற்றியிலையும் முடிஞ்சே ஆகணும்னு தீவிரமா நம்புங்க. உங்க வாழ்க்கையில பெற போவதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. வாழ்க்கையில பலவிதமான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்குது. பெறப்போவது ஏராளம். நிச்சயமா சொல்றேன், உங்க நல்ல மனசுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கு. பொய்யானவர்கள் உண்மையானவர்களா நடிக்கிறாங்க, ஆனா நீங்க உண்மையானவர்களா இருக்கீங்க. நீங்க யாருக்கும் நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கடவுளோட மனசுல குடியிருக்கக்கூடியவர்கள் தான் நீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு சோதனை வருதுன்னு சொல்லி அந்த பக்கமே போகாம இருக்கிறது தப்பு தானே. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வேணாலும் வரட்டுமே, பார்த்துக்கலாமே. என்ன ஆயிட போகுது? ஏதாவது நடந்துட போதா? சரி, நடந்தா நடக்கட்டுமே. கடவுள் துணையோட தானே எல்லாமே நடக்குது. துன்பம் கூட இன்பமா மாறுது. ஆனா மோசமானவர்களுக்கோ இன்பமே துன்பமா மாறுது. ஸோ திரும்பவும் சொல்றேன், நல்ல மனசுக்கு நாம தயாராகிட்டே இருக்கோம். நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது நம்ம உடலில், உள்ளத்துல. உள்ளத்துல ஏற்பட்ட மாற்றம் உடலிலையும் பலமான மனுஷனா நம்மளை காட்டுது. ஸோ பல திருப்பங்கள் வாழ்க்கையில வருது. அதை நீங்க வரவேற்க வேண்டாமா? அப்போ வரவேற்கணும்னா பல சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை பயன்படுத்திக்க வேண்டாமா?
எதெல்லாம் முடியாதுன்னு நினைச்சீங்களோ அதனாலதான் வாழ்க்கையில இத்தனை பிரச்சனைகள். இனி எல்லாமே முடியும், எல்லாமே முடியும். முடியாமன்றது எதுவுமே இல்லைன்னு சொல்லி நீங்க இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடிஞ்சா நீங்க பாஸ், சொல்ல முடிஞ்சலைன்னா ஃபெயில். ஆனா ஃபெயில் ஆனவங்களும் மறுபடியும் பாஸ் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு ஃபெயில் அப்படின்னா இன்னும் நீங்க டீட்டெயில்டா படிங்க. ஸோ வாழ்க்கையில நிறைய தோத்தவங்க தான் வாழ்க்கையோட அனுபவத்தை பெறுகிறார்கள். ஜஸ்ட் பாஸ்னா ஒன்றும் படிச்சது தெரியாது. ஆனால் ஃபெயில் ஆகும்போது இன்னும் ரொம்ப டீட்டெயில்டாக படிக்கலாம். அதுக்காக நான் ஃபெயில் ஆகிறத ஆதரிக்கல, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். துன்பங்கள் அதிகமாக வந்தவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய அனுபவம் ஒரு மிகப்பெரிய அற்புதம். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம கேட்டுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதை எல்லாத்தையும் நாம பயன்படுத்தணும். வாழ்க்கையில ஆனந்தமான வாழ்க்கைய வாழ்வதற்கு அத்தனை தகுதிகளும் நமக்கு இருக்குது. ஆனா இந்த சோதனையை நான் கடப்பேன்னு சொல்லி எந்த அளவுக்கு தீவிரமா இருக்கீங்களோ அந்த தீவிரத்தை தயவு செய்து இதுல காட்டுங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.